ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக கோலம் போட்டாச்சு வாசலில். முருகனுக்கு பாருங்கள், தீபாராதனை நடக்குது. நம்மளால் முடிஞ்சது ஒரு இனிப்பு கொழுக்கட்டை செஞ்சு சாமிக்கு படைச்சாச்சு. முருகனுக்கும் வராகி அம்மனுக்கும் செஞ்சு படைச்சாச்சு. விளக்கு பாருங்கள் எப்படி எரியுது பாருங்கள். அம்மாவுடைய முகம் வந்த மாதிரியே இருக்குது, வராகி அம்மனுடைய முகம். அதே சமயத்தில் முருகனுடைய வேல் வந்த மாதிரியே இருக்குது. என் ஒரு விதமாக இருக்குது விளக்கு, சூப்பராக இருக்குது. ஆனால் ஒரே ஜொலி ஜொலிப்பாக இருக்குது. அழகாக சாமியையும் கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து அடுத்தது வந்து டிவியில் பாருங்கள், கந்த சஷ்டி கவசம் போயிட்டுருக்கு. அடுத்தது நம்ம கிருஷ்ணர் கோயிலுக்கு போக போகிறோங்க. அங்கே பாருங்கள், கிருஷ்ணர் கோயிலில் சூப்பராக திருக்கல்யாணம் பாருங்கள். ராமானுஜர் சிலை இதெல்லாம் காட்டுறாங்க. பசங்க பரதநாட்டியம் ஆடுறாங்க, குழந்தைகள்லாம். அதெல்லாம் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து காலையிலேயே கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாருங்க. ஆனால் நான் வந்து இப்போ சாயந்தரம் தான் கிருஷ்ணர் கோயிலுக்கு அவர் கூட போனேன். அங்கேருந்து சாப்பாடு வாங்கியிருந்தா இது நக்கல் நையாண்டிலாம் நிறைய பண்ணுது பாருங்கள். குழந்த கடையில் இருக்கணும்னு வாங்கிட்டு வந்தேன். ஆனால் பாருங்கள், தின்னுட்டு என்னென்ன.